என் தங்கப்பிள்ளையே, உன் அம்மா வாராகி இந்த மங்களகரமான அற்புதமான வெள்ளிக்கிழமை அன்று உன் மனதில் உள்ள வேதனை தீர்க்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழுகுரல் கேட்டவுடன் உன் கண்ணீரை துடைக்க வந்திருக்கின்றேன். இந்த வாராகி அம்மாவின் விழிகள் உன் துயரங்கள் அனைத்தையும் முழுமையாக பார்த்துவிட்டது. உன்னுடைய வலியும் வேதனையும் ஒவ்வொன்றாக உன் அம்மா வாராகியின் மனதில் பதிந்துவிட்டது. உன்னுடைய மனவேதனையும் வலியும் நீ யாரிடமும் சொல்லாவிட்டாலும் உன் அம்மா நான் அதை அறிந்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ பேசாமல் இருந்தால் என்ன? உன்னுடைய வலியும் வேதனையும் உன் விழிகளில் தெரிகிறது. என் பிள்ளை, நீ எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டமான நேரத்திலும் நீ இந்த அம்மாவை மறவாமல் என் நாமத்தை சொல்லி பிரார்த்தனை செய்தாய். அதையெல்லாம் பார்த்ததும் உன்னை தேடி இந்த வாராகி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இருண்ட வாழ்க்கையை நான் அதிலிருந்து மீட்டு வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகின்றேன். என் தங்கப்பிள்ளையே, உன் இல்லத்தில் அமர்ந்து உன் உள்ளத்தில் உள்ள வேதனையை தீர்க்கப் போகின்றேன். இன்று முதல் உன் தலையெழுத்து மாறப்போகிறது. உன் ஆழ் மனதில் ஆறாத காயங்கள் ஆழமாக பதிந்துவிட்டது. அதையெல்லாம் அகற்றி உன் மனதிற்கு ஆறுதலாக உன் அம்மா வாராகி உன் இல்லத்தில் உனக்கு துணையாக எப்பொழுதும் உன்னுடன் இருக்கப் போகின்றேன். உன் நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் மீது குற்றம் சுமத்தினார்கள். செய்யாத தவறுக்கு நீ இன்று கூனி குறுகி ஒரு குற்றவாளியாக நிற்கின்றாய். நீ ஒரு பாவமும் செய்யாத என் அன்பு குழந்தை. உன் மீது குற்றம் சுமத்தியவர்களை நான் தண்டிக்காமல் விடமாட்டேன். நீ உண்மையாக இருந்தாலும் உண்மையை பேசினாலும் உன்னை யாரும் நம்பவில்லை. உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பில்லை. ஆனாலும் என் பிள்ளை, நீ அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு அமைதியாக இருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டமான தருணத்திலும் நீ இந்த வாராகி அம்மாவின் பிரார்த்தனை செய்தாய். என் குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனை வீண் போகவில்லை. நீ இன்று இந்த வாராகி அம்மாவின் அருளை பரிபூரணமாக பெற்றுவிட்டாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடந்த ஒரு விஷயத்தை நீ மறந்து விட்டாயா? நீ அன்று இரவு நிம்மதியாக உறங்க முடியாமல் வேதனையோடு கண்ணீர் சிந்தினாய்.
அப்பொழுது உன்னுடைய கண்ணீரை துடைக்க அங்கே உன் அருகில் யாரும் இல்லை. என் பிள்ளை வேதனைப்படுவதைக் கண்ட இந்த வாராகி உனக்கே தெரியாமல் உன்னுடைய நிழலாக உன் அருகில் உன் அம்மா நான் இருந்தேன். அதையெல்லாம் உன் மனது அறியவில்லை, நீயும் உணரவும் இல்லை. ஆனால் நான் என் பிள்ளையை தனியாக தவிக்க விடுவேனா? நிச்சயமாக கிடையாது. எப்பொழுதும் உன்னுடைய நிழலாக உன்னுடன்தான் உன் இல்லத்தில் இருப்பேன். இதை நீ முதலில் உணர வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது முடிவல்ல. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான வெற்றிப்படிகளாக இருக்கும். உன்னுடைய மறுபிறவியாக இருக்கும். நீ வீழ்ந்த இடத்தில் உன்னை தாங்கி பிடிப்பவள் உன் அம்மா வாராகி மட்டும்தான். அதனால் உன் வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்த கஷ்டங்களை நினைத்து வருந்தாதே. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா சொல்வது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சத்திய வாக்கு. உன்னால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். உன் வாழ்க்கை இன்னும் உயர்ந்த நிலைக்கு சென்றடையும். உன் மீது குற்றத்தை சுமத்தியவர்கள் எல்லோரும் தலைகுனிந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை விரைவில் வரப்போகிறது. அதனால்தான் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு சோதனைகளும் வேதனைகளும் உன் மனதை காயப்படுத்திவிட்டது. தீராத மனவேதனையை நீ அனுபவித்து விட்டாய். என் குழந்தையே, நீ தனிமையில் தவித்துக் கொண்டிருப்பதாக நினைக்கின்றாய். அது உண்மை அல்ல. உன்னுடைய தனிமையிலும் உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இதுதான் உண்மை. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களிடம் உன் மனது எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் வந்த வலிதான் உன் மனதை தனிமைப்படுத்தியது. நீ தனிமையில் தவிக்கக்கூடிய மனநிலை ஏற்பட்டது. ஆனால் உனக்கு உன் அம்மா நான் இருக்கின்றேன். அதனால் தானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என் திருவடியில் நீ சரணடைந்து விடு. உன் வாழ்வில் உள்ள முட்கள் எல்லாம் விலகி நறுமணம் வீசும் மல்லிகை மலர் போல உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். செல்வ செழிப்போடு உன் வாழ்நாள் முழுவதும் மன நிறைவோடு நிம்மதியாக உன் வாழ்க்கையை நீ வாழ்வாய். உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் உன் அருமை என்னவென்று தெரியாமல் உன்னை தனிமையில் விட்டு சென்றார்கள். நீ உண்மையான அன்பை அவர்களிடம் செலுத்தினாலும் அவர்கள் அதை உணரவில்லை. நீ அன்பை தவிர அவர்களிடம் வேறெதையுமே எதிர்பார்க்கவில்லை என்ற விஷயத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. உன்னுடைய கஷ்டத்தை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உனக்கு உதவி செய்ய முன் வரவில்லை என்று நீ அதையே நினைத்து வேதனைப்படாதே. என் தங்க பிள்ளையே, இந்த அற்புதமான நல்ல நாளில் உனக்கு கிடைக்கப் போவது உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்நாள் முழுவதும் அழிக்க முடியாத வாராகி அம்மாவின் பேரருள். இந்த வாராகி அம்மாவின் அருள் பெற்ற என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ மிக சிறந்த உயர்ந்த நிலையை சென்றடையப் போகின்றாய். என் குழந்தையே, இனி எவராலும் அழிக்க முடியாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை நீ அடைந்துவிட முடியும். என் குழந்தை, வாழ்க்கையில் நீ எதை கண்டும் பயப்படாதே. இந்த வாராகியின் கரங்கள் எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கும். துஷ்ட சக்தியை அழிப்பதற்கென்றே அவதரிக்கப்பட்டவள் இந்த வாராகி. அதனால் எப்பொழுதும் இந்த வாராகி அம்மாவின் சக்தி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கும். உனக்கெதிராக யார் சதி செய்தாலும் நான் உன் அருகில் இருக்கும்போது யாரும் உனக்கு எந்த தீய செயல்களையும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் நீ என் அன்பு பிள்ளை. என் குழந்தையே, உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாராக வேணாலும் இருக்கட்டும், நான் உன்னை பெறாத தாய். பிறவியிலேயே தெய்வ சக்தியோடு பிறந்த என் அன்பு குழந்தையை காப்பாற்றும் காவல் தெய்வம் இந்த வாராகி. என்னுடைய கருணையுள்ள பார்வை உன் மீது வீழ்ந்து விட்டது. இனி உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவது என்னுடைய கடமை. என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய் ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று. என் செல்ல குழந்தையே, மனிதனாக பிறந்துவிட்டால் வாழ்க்கையில் சோதனைகளே இல்லாமல் வாழ முடியாது. வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. முட்களுள்ள செடியில்தான் அழகான ரோஜாப்பூ பூத்து குலுங்குவது போல வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பல நன்மைகள் உண்டாகும். என் அன்பு குழந்தையே, நீ இன்று யாருடைய ஆதரவும் இல்லாமல் தனிமையில் இருக்கலாம். ஆனால் நாளை நீ ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உன்னை சுற்றி ஆயிரம் பேர் குவிந்து கிடப்பார்கள்.
என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் வெறும் பணத்திற்காக மட்டும்தான் இருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த பிரச்சனை, உன்னுடைய அனுபவம் அவர்களுக்கு சிறந்த பாதையாக இருக்கும். நீ இன்று அனுபவித்த துன்பங்கள் ஒரு நாள் ஒருவருக்கு ஒளியாக இருக்கும். உன் மீது குற்றம் சுமத்திய உன்னுடைய பொய்யான உறவுகள் உன்னை பற்றி நன்றாக புரிந்து கொண்டு உன்னை தேடி உண்மையான ஒரு உறவாக உன் இல்லம் தேடி வருவார்கள். என் குழந்தையே, ஒன்றை மட்டும் உன் மனதில் வைத்துக்கொள். உண்மைக்கு மட்டும்தான் வாழ்வில் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, இனி உன் மனதில் எந்த குழப்பங்களும் வேண்டாம். இன்று உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் குரல் கேட்டவுடன் என் திருவடிகள் உன் இல்லத்திற்குள் நுழையும். என்னுடைய அருள் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நீ இந்த வாராகி அம்மா சொல்கின்ற வாக்கினை கேட்ட மறுக்கணமே உன் மனதில் உள்ள வேதனைகள் தீரும். இன்று நீ வேண்டிய வரத்தை தரக்கூடிய வர மகாலட்சுமி நோன்பு. உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றம் ஏற்படும். உனக்கான எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல். நல்லதே நடக்கும்.